நீலகிரி மாவட்டம் ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் கோடை சீசனை முன்னிட்டு வருகின்ற மே மாதம் பதினேழாம் தேதி முதல் மலர் கண்காட்சி தொடங்கி இருபத்தி இரண்டாம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் மலர் கண்காட்சிக்காக ஜனவரி மாதம் முதல் பூங்கா தயார் செய்யும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பூங்காவில் பூத்துக்குலுங்கும் மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டுகளிக்கும் விதமாக அலங்கார மேடைகள் மற்றும் மலர் தொட்டிகள் தயாராகி வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக ஊட்டி அரசு தாவரவியல் பூங்காவில் உள்ள புல் மைதானங்களில் மண்களை கொட்டி மைதானம் சீரமைக்கும் பணிகளும் நடைபெற்று வருகின்றன.
Vivo V thirty series. Be the pro.
Bajaj Finance வசதி உண்டு. A shop where your shopping never ends.
வாக்களிப்பது நமது பொறுப்பும் உரிமையும் ஆகும். சமூக நலன் கருதி உங்கள் ragamtv.